Bhajo Nitya Govinda Nitya Govinda.
ஒருத்தர் தப்புன்னு நினைக்கிறத இன்னொருத்தர் வந்து தப்பு இல்லைன்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா? நீங்கள் சொன்ன பர்ஸ்பெக்டிவ் சொல்கிறீங்க.
ஒரு கல்யாணத்துக்கு மேலே நீ பண்ணிக்கூடாது, ரெண்டாவது கல்யாணம் பண்ணுற தப்பு, அந்த பிள்ளைக்கு துரோகம் பண்ணுற. இஸ்லாத்து என்ன சொல்லுது? 100 கல்யாணம் பண்ணிக்கணும், பிள்ளை பற்று போடு, அதுதான் முக்கியம். கல்யாணம் பண்ணு, தலக்கு தலக்குன்னு நாளைக்கு காலையில் ஒரு கல்யாணம் பண்ணு, தலக்கு தலக்கு நாளான்னைக்கு காலையில் ஒரு கல்யாணம் பண்ணு, 100 கல்யாணம் பண்ணிக்க. நீ எத்தனை பிள்ளை பார்க்குறது தான் முக்கியம். அதுதான் இறைவன். நீ எத்தனை அதிகப்படியான பிள்ளை பார்த்தாலும் இறைவன் உன்னை ஆசீர்வதிப்பான்.
அதன் பேர் இனப்பெருக்கம் மட்டும்தானே.
எது உண்மை எது போகணும்? உண்மை பொய்ங்கிறது எவன் நிர்ணயிக்கிறது? உண்மை பொய்ங்கிறது இந்து மதமோ முஸ்லீம் இஸ்லாம் மதமோ நிர்ணயிக்கிறது கிடையாது. தர்மத்தை அவன் எப்படி நிர்ணயிக்கும்? என் தர்மத்தை ஒரு இஸ்லாத்தும் ஒரு இந்தும் ஒரு கிறிஸ்துவ மதமும் என் தர்மத்தை எப்படி நிர்ணயிக்க முடியும்? என் தர்மத்தை நான் தான் நிர்ணயிக்கணும். ஒவ்வொரு தனி மனிதனுக்கு தகுந்த மாதிரி தர்மம் மாறுபடுது. ஒவ்வொரு தனி மனிதனுக்கு தகுந்த மாதிரி ரைட்ஸ் நல்லது கெட்டதுங்கிறது மாறுபடுது. உனக்கு எது நல்லது உனக்கு எது கெட்டது நீ தான் ஃபிக்ஸ் பண்ணணும். எனக்கு எது நல்லது எனக்கு கெட்டது நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். எனக்குன்னு ஒரு தர்மத்தை நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்.
இது ஆல்ரெடி போர்ட்ரேட் பண்ணதா இல்லை நாமளே உருவாக்குறதுங்களா?
நீயே உருவாக்குனா நீ சிறந்த மனிதன். ஆல்ரெடி போர்ட்ரேட் பண்ண நீ மதம் சார்ந்து இருந்துட்ட, இனம் சார்ந்து இருந்துட்ட,
அதுலேருந்து வெளியே வரணும்னு சொல்கிறீங்களா இல்லை வெளியே வந்தால் தான் உருப்பட முடியுங்க?
வந்தால் தான் நீ உருப்பிடுவ. இப்போ அவன் வந்து முஸ்லீமு, அவன் 3 கல்யாணம் ஏற்கனவே பண்ணிட்டான்.
ம் ம்
அந்த பையன் இன்னும் 3 கல்யாணம் பண்ணுவேங்கிறான்.
ம்
3 கல்யாணம் 3 ஒய்ஃபோடு சந்தோஷமாக தான் இருக்கிறான்.
ம்
இருந்தாலும் மதம் சொல்லி இன்னும் 3 கல்யாணம் பண்ணுறாங்களாம். நீ ஒரே ஒரு கல்யாணம் தான் பண்ணியிருக்க.
ம்
ஒரு கல்யாணம் நீ சந்தோஷமாக இல்லை, அடிச்சுட்டு தான் இருக்க.
ஆமாங்க. ம்
சந்தோஷமாக இருக்க ஒருத்தன் இன்னும் 3 கல்யாணம் பண்ணுறான்.
ம்
ஆக்சுவலாக சந்தோஷமாக இல்லாத நீ தானே கல்யாணம் பண்ணணும்.
கண்டிப்பாக.
ஆனால் உன் பொண்டாட்டி சண்டை கட்டிருப்பாங்க மூட்டில், கோர்ட்டில் கேஸ் போட்டால் அவ்வளோ நிம்மதி. ஆனால் இன்னொரு கல்யாணம் உன்னால் பண்ண முடியல.
ம்
அப்போ மதம் உன்னை ஒரு கல்யாணம் பண்ணிக்க சொல்லுது, ஆனால் நீ சந்தோஷமாக இல்லை.
ம் ம்
அவன் 3 கல்யாணம் பண்ணி 3 பொண்டாட்டி வச்சு சந்தோஷமாக இருக்கான். அவன் இன்னும் 3 கல்யாணம் பண்ணுறான்.
மேற்கொண்டு இன்னும் அதிக சந்தோஷத்தை எதிர்பார்க்குறாங்க.
சந்தோஷத்துக்கான உன்னோட சந்தோஷத்துக்கான லைசன்ஸை இங்கே யார் தரா? ஒரு ரிலீஜன் தருது.
ரிலீஜன்
உன்னோட சந்தோஷத்துக்கான ரைட்ஸை யார் தரணும்? நீ தான் தரணும்.
நான் தான் தரணும். ம்
அப்போ உனக்குன்னு ஒரு தர்மம், ரிலீஜன் பெருசு, அதை எடுத்து நம்மளால் போராட முடியாது. அதை எடுத்து போராட வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்
எனக்குன்னு ஒரு தர்மத்தை நீ வந்து நீ ஃபிக்ஸ் பண்ணணும் இல்லையா?
ம்
அப்போ எனக்குன்னு உள்ள ஒரு லா நான் யோசிச்சா தானே அது முடியும்.
ம்
அப்போ எனக்குன்னு ஒரு தர்மத்தை நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்.
ம்
என்னோடய தர்மம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு செயலை செய்கிறேன்.
ம்
இந்த இடத்துல ஒரு செயல் செய்கிறேன், ஒரு சாப்பாடு சாப்பிட்றேன்.
ம்
நான் செய்யக்கூடிய செயலானது எனக்கோ பிரத்தியாருக்கோ உடலளவிலோ மனதளவிலோ துன்பத்தை தருமானால் அது பாவம்.
ம் ம் ம்
நான் செய்யக்கூடிய செயலானது எனக்கோ பிரத்தியாருக்கோ உடலளவிலோ மனதளவிலோ இன்பத்தை தருமானால் அது புண்ணியம். இது என்னோட தர்மம். அப்போ நான் ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி யோசிப்பேன், யார் என் முன்னால் இருக்கா, என் பின்னால் யார் இருக்கா, நான் செய்கிற செயல் எனக்கோ இவங்களுக்கு ஏதாவது உடலில் மனதில் துன்பத்தை தருதான்னு யோசிப்பேன். இந்த பையனுக்கு ஒரு துன்பத்தை தருது, இந்த பையன் அந்த செயல் நான் செய்ய மாட்டேன், இவனை அவாய்ட் பண்ணிடுவேன். ஏன்னா அவனுக்கு துன்பத்தை தருது.
கம்பல் பண்ண தேவையில்லை.
அவனுக்கு அந்த ஸ்பாட்டில் அவனை வச்சுக்க மாட்டேன்.
ஓகே.
அவனுக்கு துன்பத்தை கொடுத்தா இவன் 4 பேருக்கு இன்பத்தை கொடுத்தா எனக்கு பாவம்.
ஆமாம்.
அப்போ தான் அந்த வைப்ரேஷன் நான் பார்க்குறது. எந்த இடத்துல யாரை வைக்கணும், நம்ம என்ன வேலைக்கு போகிறோம், அந்த இடத்துல யார் இருக்கணும், அந்த வைப்ரேட்டிவ் செட் ஆகுதா.
ம் ம்
நான் உங்களை கூட்டு வரும்போது கூட சொன்னேன், இது ஏஎஸ்க்கான ஒரு மீட்டு. அங்கே சடோரி முடிச்சிருப்பான், அவங்களோட வைப்ரேஷன் வேறு. புதுசாக ஒரு ஆளை கூட்டினா வைப்ரேஷன் செட் ஆகாது.
ம்
நான் செய்யக்கூடிய ஒரு செயல் வந்து இவன் எப்படி பார்ப்பான், இவன் எப்படி பார்ப்பான் எனக்கு தெரியும். நீங்கள் எப்படி பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியாது.
ம் ம்
நீங்கள் வெளியே தலையாட்டலாம், ஓஹோ ஓஹோங்களாம், உள்ளுக்குள்ளே மனசுக்குள்ள நீங்கள் திட்டுவீங்க, பெரிய புடுங்கிங்கன்னா வந்து மாஸ்டர் சொல்லுவீங்கன்னு சொல்ல மாட்டீங்க.
ம் ம்
அப்போ உங்கள் மனசில் துன்பத்தை உண்டாக்கிட்டேன் இல்லையா? என்னோட செயல் உங்கள் மனசில் துன்பத்தை உண்டாக்கிடுச்சு இல்லையா?
ம். அதான் இத்தனை பேருக்கு ஒரு ஆசானா இருக்கிறவர் இந்த மாதிரி என் மைண்ட் செட்டில் இப்படி இருக்கிறாருன்னு யோசிக்க தோணும்.
அப்போ அது பாவம், நம்ம பாவமாக போயிடும். வந்துருச்சுன்னா அது பாவம் தானே, எனக்கு பாவம் தானே.
பாவம். ம்
அப்போ அந்த செயல் நான் செய்யக்கூடாது இல்லை. அப்போ நான் வந்து உன்னை சார்ந்தோ இந்து சார்ந்தோ முஸ்லீம் சார்ந்தோ கிறிஸ்து சார்ந்தோ நான் ஒரு செயலை செய்ய கிடையாது.
ம்
என்ன சார்ந்து நான் ஒரு செயலை செய்கிறேன். ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்னாடி யோசிக்கிறேன். அந்த செயலை செய்யும் போது இன்பமாக துன்பமாக யாருக்கு என்ன பண்ணு பார்க்குறேன். அப்போ அந்த மாதிரி இடத்துல அந்த செயலை நான் செய்கிறேன்.
ம்
அதுக்காக தான் நான் உங்களை அழைச்சிட்டு வரேன்னு சொன்னது. அப்போ என்னோடய சத்தியத்தில் நான் உங்களை உன்னை உற்று நோக்கணும்.
ம் ம்
நான் உங்களை நீங்கள் மனசுக்குள்ள என்ன நினைக்கிறீங்கன்னு பார்க்கணும்.
ம்
நீங்கள் வந்து என்னை பற்றி தவறாக நினைக்கிறீங்களா? என்னோட செயல் உங்களுக்கு ஏதாவது ஒரு இடர்பாடு உண்டு பண்ணுதா?
ம் ம்.
ஐயோ நம்மளாலே ஒரு மனசில் ஒரு இடர்பாடு உண்டு பண்ணிடுச்சு
உங்களை நான் மேற்கோள் காமிச்சு தானே நாங்கள் வச்சுக்க முடியும் மனசில். மேற்கோள் காமிக்கிற ஒருத்தர் வந்து இந்த அளவுக்கு கீழே இறங்கி மக்களோட மக்களாக கலந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஈடுபாட்டை கொடுக்கும்போது, அவங்களுக்கு ஒரு ஒரு போதனை சொல்லும்போது அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு பக்குவ நிலையில் நாங்கள் இருக்கிறோமா?
இருக்கணும்.
அட் the same time நீங்கள் பக்குவ நிலை கொடுக்கும்போது நீங்கள் அப்படி இருக்கீங்களான்றது கேள்வி எங்களுக்கு வருது இல்லை.
அதுக்காக தான் இவ்வளோ தூரம் இறங்கி வர்றது.
ம்
அதுக்காக தான் இந்த செயலை செய்கிற இடத்துல யாரை வச்சுக்கணுங்கிறது முடிவு பண்ணுறது. எந்த குரூப்பில் யார் இருக்கணும், சூட்சுமத்தில் யார் இருக்கணும், முன்னேற்றத்தில் யாருன்னு ஏன் முடிவு பண்ணுறோம்?
ம்
வைப்ரேஷன் செட்டாவில் கொண்டு அங்கே வச்சேன்னா நீ செய்கிற எல்லா செயலும் பாவத்தில் சேர்ந்து விடும். நான் வந்து 10 கட்டளைலாம் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. பொய் சொல்லாதே, புலால் உண்ணாதே, அந்த 10 கட்டளைலாம் ஃபாலோ பண்ணுறதெல்லாம் கிடையாது. நான் ஒரு செயலை செய்ய போய் அது இன்னொருத்தர் மனசில் ஏதாவது ஒரு வருத்தத்தை உண்டு பண்ணிச்சுன்னா அது என் பாவத்தில் சேர்ந்துடும். அது எனக்கான தர்மம், அதை தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். நான் இயேசுநாதர் சொன்னதையோ ஸ்ரீகிருஷ்ணன் சொன்னதையோ புத்தா சொன்னதையோ நான் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது அவங்களோடது. எனக்குன்னு ஒன்று நான் வச்சுருக்கேன். அப்போ தான் நான் ஒவ்வொரு இந்த குழுவில் இவங்க தான் இருக்கணும், இந்த குழுவில் இவங்க தான் இருக்கணும், இவங்க தான் என்னோட வரணும், இவங்க தான் இந்த இடத்துக்கு வரணும், இந்த கேம்புக்கு இவங்க தான் வரணும்.
ம்.
ஏன்னா அப்போ தான் அலைவரிசை செட் ஆகும்.
கண்ணு சொல்லு கண்ணு, ரெடியாக கண்ணு. இப்போ 10 வருஷமாக இந்த அம்மாவுக்கு நான் போலீஸ்காரன் தான். எந்த ஒரு போலீஸ்காரனும் நம்மகிட்ட போய் கண்ணு தாங்கன்னு பேசியிருக்க மாட்டான். என்ன பண்ணிட்டு இருக்க, ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க, எடுத்து வை, அப்படி தான் பேசுவான்.
அதிகார தோரணை.
நம்ம எவ்வளோ பெரிய ஆள்கிட்ட பேசணும், சின்ன ஆள்கிட்ட நம்ம அவங்க மனசு பாதிக்காமல் பேசுகிறோம். இப்போ ஆக்சுவலாக நீங்கள் எங்கே தான் இருக்கிறீங்க? நான் வந்துட்டாங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் பொய் பேசுகிறேன். நான் என்ன சொல்லியிருக்கு மதம் பொய் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு.
பொய்.
நான் பொய் பேசுகிறேன். நான் பேசக்கூடிய பொய்யானது அந்த அம்மாவோட மனசில் இன்பத்தை கொடுக்குதா துன்பத்தை கொடுக்குதா? என்னோட மனசில் இன்பத்தை கொடுக்குதா துன்பத்தை கொடுக்குதா, அதை மட்டும் தான் நான் பார்ப்பேன். அந்த அம்மா வறுத்து வச்சு ரெடியாக இருக்குது. ஆனால் கண்ணு வந்துட்டாங்க சாமி, அங்கே தான் கண்ணுன்னா அந்த அம்மாவுக்கு ஒரு சந்தோஷம்.
இன்பத்தை கொடுக்கும்,
இன்னும் வரலன்னா அடப்பா இன்னும் வரலையா எனக்கு இல்லையா, அந்த அம்மாவுக்கு துன்பத்தை கொடுக்குது.
துன்பத்தை கொடுக்குது.
அந்த அம்மா மனசில் நான் துன்பத்தை கொடுக்கணும். அப்போ நான் விதியை மீறுறேன். நான் ஸ்ரீகிருஷ்ணன் சொன்னதை மீறுறேன், புத்தா சொன்னதை மீறுறேன், முகமது அலி சொன்னதை மீறுறேன், இயேசுநாதர் சொன்னதை நான் மீறுறேன். எனக்கு அவங்கள பற்றிலாம் கவலை இல்லை, எனக்கு என்னை பற்றி தான் கவலை. ஏன்னா எனக்குன்னு ஒரு தம்மத்தை நான் வச்சுருக்கிறேன். நான் யாரோட கனெக்ட் ஆகிறனோ அவங்க வந்து மனம் வருத்தப்படாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணுறேன். ஒரு சில நேரங்களில் மனம் வருத்தப்படும்படி, இப்போ நான் பேசுகிறது எனக்கு வருத்தமாக கூட இருக்கலாம், என்னோட மாஸ்டர் இப்படி சொல்கிறாங்க. ஒரு சில நேரங்களில் மனம் வருத்தப்படும்படியும் பண்ணுறேன். ஏன்னா இப்போ ஆப்ரேஷன் பண்ணுறேன், வலிக்கு தான் செய்யும்.
ஆமாம்.
அந்த ஆப்ரேஷன் பண்ணால் தான் உன்னோட நோய் சமுதாயத்தில் முரண்பட்டு இருக்கிறேன்.
சரியா?
உனக்குன்னு ஒரு லாவை கிரியேட் பண்ணிட்டு இருக்க. கிரியேட் பண்ணுறதோடு மட்டும் இல்லை, உன்னோட அறிவு மற்றவங்களுக்கு அந்த லாவை நீ பரப்பிட்டு இருக்கிற. ஏற்கனவே ஒரு லா இருக்கும் பட்சத்தில் நீ ஒரு புதுசாக ஒரு லாவை கிரியேட் பண்ணுற. ஏற்கனவே புத்தன் ஒரு லா கொடுத்தான், ஏசுனா ஒரு லா கொடுத்தான், முகமது ஒரு லா கொடுத்துற, நீ வந்து ஒரு லாவை கொடுத்துட்டு இருக்கிற. அப்போ சமுதாயம் உனக்கு எகென்ஸ்ட் ஆயிரும், கொல்ல பார்க்கும். நான் சொல்கிறேன்னா, நான் எனக்குன்னு ஒரு லா இருக்குது, அதை நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். புத்தனுக்குன்னு ஒரு லா இருந்து மோகனவிக்குன்னு ஒரு லா இருந்து அவன் ஃபாலோ பண்ணால் ஃபாலோவர்ஸை கிரியேட் பண்ணி விட்டு போனான். ஃபாலோ பண்ணுன்னு சொன்னான். நான் முட்டாள் மாதிரி நீ ஃபாலோ பண்ணணும்னு சொல்லவே இல்லை. இந்த லா என்னோட லா, என்னோட அறிவுக்கு என்னோட அனுபவத்தில் எனக்கு கிடைச்ச லா, நான் ஃபாலோ பண்ணுறேன். நீ இப்படி யோசி, உன்னால் முடிஞ்சால் உனக்குன்னு ஒரு லாவை கிரியேட் பண்ணிக்க. இல்லை ஏன் லா செட் ஆனால் நீ பண்ணிக்க, இல்லை முருகனோட லா இல்லை புத்தனோட லா மோகன லா உனக்கு எது செட்டாக அதை பண்ணிக்க. உன்னோட ஓன் இதில் நின்றுக்கு, ஓனாக கிரியேட் பண்ணி உனக்கு செட் ஆகிறத பண்ணிக்க. முட்டாள் மாதிரி என்னை ஃபாலோ பண்ணாதேங்கிறேன். ஏன்னா முட்டாள் என்னை ஃபாலோ பண்ண முடியாது. நீ முட்டாள் மாதிரி மாஸ்டர் சொன்னார் மாஸ்டர் சொன்னார் ஃபாலோ பண்ணாத. என்னோட சத்தியம் வேறு. ஏன்னா தெளிந்து அழிஞ்சு ஒரு 10 வருஷம் ஆராய்ச்சிக்கு அப்புறம் எனக்குன்னு ஒரு சத்தியத்தை நான் கிரியேட் பண்ணுறேன். அந்த சத்தியத்தை நான் ஃபாலோ பண்ணுறேன். என்ன ஃபாலோ பண்ணுறேன்னு உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவோம் இப்படி தான், அதனால தான் எனக்கு ஒன்று நடந்துச்சு. நீ பார்த்துக்க, உனக்கு செட்டான நீ ஃபாலோ பண்ணுங்கிறேன். நீ ஃபாலோ பண்ணி பாரு. என்னோட ஒரு புதுசாக நீ கண்டுபிடிக்கலாம் இல்லையா? ஏன்னா புத்தன் சொன்னதோட ஒன்று புதுசாக நான் கண்டுபிடிச்சேன். என்னை பொறுத்தவரைக்கும் நான் புத்தனோட கிரேட்டாக நினச்சிக்கிறேன். புத்தன் பொய் சொல்லாதேன்னு சொன்னான், புலால் உண்ணாதேன்னு சொன்னான். அப்புறம் நான் யோசிச்சு பார்க்கும்போது நான் போன பிறகு சிங்கமாக பிறந்தேன். என்னை வந்து புலால் உண்ணான்னு எப்படி சொல்லணும்? எனக்கு ஆசை வருது, நான் கட்டுப்படுத்தினா அதனோட கெமிக்கல் ரியாக்ஷன் வருது, வேறு மாதிரி ஆகுது. அப்போ அன்சாட்டிஸ்ஃபைட் ஆகிறதுக்கான வழி பார்ப்போம். அந்த மாதிரி ஒரு ஆராய்ச்சி பண்ணேன். தப்பாக கூட இருக்கலாம், அது நான் பண்ண ஆராய்ச்சி தப்பாக கூட இருக்கலாம், என்ன அளவில் சரி. அதனால் நான் ஏற்றுக்கொண்டேன்.
அப்போ நான் சொல்லக்கூடிய பொய் இன்னொருத்தர் நன்மை செய்யும் பட்சத்தில் நான் பொய் சொல்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். புத்தன் வந்து பொய் சொல்லாதேன்னு சொல்கிறான்னு வச்சுக்கோ, யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்கான்னு வச்சுக்கோ, பொய் சொல். நான் பொய் சொல்கிறப்ப நான் அந்த அம்மாட்ட ஒரு பொய் சொன்னேன், நல்லது நடக்குது. அப்போ நான் தம்முன்னு நினைக்கிறேன். நான் அதை ஒரு உண்மையை தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி உண்மையை சொன்னால் அங்கே ஒரு கெட்டது நடந்து போச்சுன்னு வச்சுக்கோ, நான் சொல்லக்கூடிய ஒரு பொய் அவங்களுக்கு நல்லது செய்யுதுன்னா தம்மம். ஆனால் மதம் என்ன சொல்லும், நீ பொய் சொல்லிட்ட, நீ தீண்டத்தகாத ஒன்று நான் விலக்கி வைக்கிறேங்க. அப்போ நான் விலக்கி வைக்கிறேன், நான் ஏற்றுக்க தயாராக இருக்கேன். நான் முடிஞ்ச வரைக்கும் நான் நல்லா வாழ முயற்சி பண்ணி போராடி வாழ தயாராக இருக்கேன். அப்போ நான் அதை ஏற்று, நீ வந்து ஏற்றுக்கணும் நீ தான் முடிவு பண்ணணும். நான் சொல்கிறேன்னு சொல்லி நீ போய் ஏற்றுக்குப்போ, உன்னோட வாழ்க்கை சூழல் எப்படி இருக்குன்னு தெரியாது, நீ எந்த இடத்துல வாழ்கிறேன்னு தெரியாது, அது உனக்கு எப்படி முரண்பாடு அமைன்னு தெரியாது. அப்போ தான் அவங்க வந்து கிரிட்டிக்கலாக ஃபேஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மாஸ்டர் அப்படி வாழ்ந்தாருன்னு சொல்லி இவங்க அப்படி வாழ ஆரம்பிக்கிறாங்க. மாஸ்டர் வாழ்ந்த சூழ்நிலை அவருக்கு இருந்த பவர் வேறு, அவர் பேலன்ஸ் பண்ண விதம் வேறு. நம்ம வாழ்கிற சூழல் நம்மளுடைய பவர் வேறு. அப்போ வந்து மாஸ்டர் மாதிரி நம்மளால் பேலன்ஸ் பண்ண முடியுமான்னு தெரியாது. ஒரு 100 இந்துக்களுக்கு மத்தியில் மாஸ்டர் வாழ்ந்துருக்கலாம், பேலன்ஸ் பண்ண முடிஞ்சுது. நீ 100 முஸ்லீம் மத்தியில் நீ வாழலாம், அதே தத்துவத்தை நீ ஃபாலோ பண்ணால் அங்கே பேலன்ஸ் பண்ண முடியாமல் போகலாம் உன்னால். அப்போ உனக்கான லாபம் நீ அங்கே க்ரியேட் பண்ணிக்கணும். உன்னால் எதிர்த்து பேலன்ஸ் பண்ணி முஸ்லீம் மத்தியில் உனக்கு அந்த will power இருக்கா, அது ஸ்ரத்தையாக உன்னால் பண்ண முடியுமா, அந்தளவுக்கு உனக்கு எனர்ஜி இருக்கா, ஸ்ப்ரே பண்ண முடியும்னா தான் நீங்கள் சர்வைல் பண்ண முடியும். இல்லை உன்னை கொன்றுவாங்க, நீ இறந்து போவாய். முகமது நபியால் இருக்க முடியுதா மெக்காவில்? கல் அடிச்சு தான் துரத்தனா, மெதினாவுக்கு தானே ஓடினார். ஏசுநாதரால் முடிஞ்சுதா? அத்தனை சொன்னார், ஏசுநாதரால் முடிஞ்சுதா? தூக்கி சிலுவையில் தானே அடித்தாங்க. புத்தரால் முடிஞ்சுதா? விஷம் தானே வச்சாங்க. அப்புறம் அதனால் நம்ம சொல்லக்கூடிய விஷயம், நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயம் வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன், எனக்கு நல்லது நடந்திருக்கு. என்னோடய அதிர்வு உங்களுக்கு ஏதாவது அட்டாக் பண்ணிச்சுன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணால் நான் இதை ஃபாலோ பண்ணுறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் சொல்ல கிடையாது. ஏன்னா கண்டுபிடிச்ச விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் எடுத்துக்கங்க. ஃபாலோ பண்ணுறது உங்களோட விஷயம். நீங்கள் ஓனாக உங்களுக்குன்னு கூட ஒன்று க்ரியேட் பண்ணிக்கோங்க. முட்டாள்தனமாக ஒருத்தனை ஃபாலோ பண்ணாதீங்கன்னு நான் சொல்கிறேன். இல்லை எனக்கு இஸ்லாத்து பிடிச்சிருக்கு அதில் பண்ணுறேன்னு ஃபாலோ பண்ணுங்கள், இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணுங்கள். அப்பா 5 நேரம் தொழுகை பண்ணுறான், நீ தொழுகை பண்ணாதீங்க. இஸ்லாத்தை முழுமையாக உள்வாங்க, முகமது நபியை முழுசாக உள்வாங்க. பிடிச்சிருக்கா, சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, அதில் ஒரு சில மாற்றங்கள் நீங்கள் செய்யணும், மாற்றம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தானே மாற்றம் பண்ணிக்கிறீங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்ல போகிறீங்க அப்படி இல்லை. மாற்றத்தை பண்ணிவிட்டு அந்த மாற்றத்தை இன்புட் பண்ணி நீங்கள் வாழுங்க. முருகர் பிடிச்சிருக்காரா வாருங்க. முருகர் அல்ல, முருகர் சொன்ன அத்தனையும் உண்மையை நம்ம சொல்லிட முடியாது. காரணம் கந்த புராணம்லாம் உண்மை. கந்த புராணத்துலேருந்து நல்ல விஷயங்கள் எடுத்துக்கங்க. இந்த நவீன உலகத்தில் அவரோட உனக்கு புத்தி, முருகரோட நீ புத்திசாலி இருக்கலாம் இல்லையா? அப்போ நீ அதை மாற்றியமை உன் வாழ்க்கையில் இன்புட் பண்ணு. சக்ஸஸ் ஆச்சா பண்ணிக்க. உன்னால் பாதிக்கப்பட்ட 4 பேரான 4 பேர் சொல்லு, ரகசியமாக சொல்லு. அதுதான் பிரம்மசூத்திரம். தம்பி இந்த மாதிரி ஆச்சுரா, யாருக்கும் சொல்லிடாத, உனக்கு பிடிச்சிருந்தா நீ பண்ணிக்க, சொன்னால் கொண்டு போடுவானுங்க. உனக்கான லாபம் நீயே கிரியேட் பண்ணிக்க. முடிஞ்சால் 4 பேர்த்துக்கு ஏதாவது பண்ணிட்டு போ. முகம் தெரிஞ்ச 4 பேர்த்துக்கு பண்ணுறதோட முகம் தெரியாத 4 பேர்த்துக்கு ஏதாவது பண்ணிட்டு போ. ஏசுநாதர் ஏதாவது ஒன்று பண்ணால், முகம் நம்பி ஏதாவது ஒன்று பண்ணான்னா நம்ம யாரும் ஏசுநாதர் மூவி தெரியுமா? நம்ம அனுபவிக்கிறோம்ல. இப்போ கிருஷ்ணன் ஏதாவது ஒன்று பண்ணால் இப்போ நம்ம அனுபவிக்கிறோம்ல. யாரோ ஒருத்தனுக்கு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போயிடுவோமே. இந்த மரம் நிழல் கொடுக்குது, கனி கொடுக்குது, யாருக்குன்னு தெரிஞ்சால் கொடுக்குது. அப்படி ஏதாவது இது என்னோடய அனுபவத்தில் வாழ்க்கையில் எனக்கு தெரிஞ்ச பட்டறிவு வச்சு நான் சொல்கிறேன். இது முழுமையெல்லாம் சொல்ல முடியாது. இதை தாண்டி நீ யோசிக்கலாம்.
ஏன்னா அறிவு வளர்ந்துட்டே தானே இருக்குது. நான் சாவறதுக்குள்ளே டெக்னாலஜி இன்க்ரீஸ் ஆகிடும், உன்னோட அறிவு இன்க்ரீஸ் ஆகும். டெக்னாலஜி வச்சு நீ அறிவு பேலன்ஸ் பண்ண முடியும். ஓலைச்சுவடி எழுத வேண்டிய அவசியம் இல்லை, இன்றைக்கி ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்களே. அப்போ நீ இன்னும் வளர்ந்து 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 மேலே போனீங்கன்னா நீ இன்னும் அடுத்த சந்ததிக்கு வேறு வேறு நீ கொடுத்துட்டே போகலாம். அடுத்த சந்ததி அதே மாதிரி வளர்த்துட்டேன்னா அது அப்படியே நல்லா போயிட்டுருக்கும். தன்னோட சுருக்கிட்டோம்னா வீணாக போயிடும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.